om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த வியாழக்கிழமை விடியல்ல உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுப்பதற்காக தான் காலங்காத்தாலேயே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்துட்டேன். என் ஆசீர்வாதத்தோடு கூடிய அருளை இப்போது உனக்கு கொடுப்பதின் மூலமாக இனிமே உன் வீட்டில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தையும் கொடுத்து நடக்க போகிற விஷயங்களையும் நல்லதாக நடத்தி முடிப்பதற்காக தான் காலையிலேயே உன்னை தேடி வந்துட்டேன். இனிமே நீ கவலையை விடு. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கணும், எப்படி நடக்கணுங்கிறதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்களையும் பயத்தையும் கவலையையும் நடுக்கத்தையும் போக்கி எல்லாத்தையுமே நல்லபடியாக நன்மையாக நீயே நம்ப முடியாத அளவுக்கு மிக சிறப்பாக நடத்துறதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன். இதுவரைக்கும் பல முறை பல பேரால் நீ ஏமாத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த முறை நீ ஒருபோதும் ஏமாறவோ தோத்து போகவோ மாட்ட. உன் வாழ்க்கையில் நீ நினச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே நன்மைகளாக நடத்தி கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். எந்த எதிர்மறையான எண்ணமோ அச்சமோ இன்றி எல்லா நன்மைகளையும் உனக்கு தருவதற்கு நான் தயாராக வந்திருக்கேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில நீ உயர்வதற்கான காலம் வந்துடுச்சு. நீ என்கிட்ட கேட்ட முக்கியமான வரத்தையும் நான் உனக்கு கொடுக்க போறேன். நீ மகிழ்ச்சியாக முயற்சி செய்யும் போது எல்லாமே உனக்கு நன்மைகளாக நடந்து முடியும். என் அன்பு பிள்ளையான உனக்கு லக்ஷ்மி கடாட்சத்தோட சகல ஐஸ்வர்யங்களையும் சௌபாக்கியங்களையும் அள்ளி தருவதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். நீ நினைச்சதற்கு மாறாக எல்லாமே நடக்குதே நினச்சி கவலைப்படாம நடக்கிறது எல்லாம் ஏதோ ஒரு காரணத்தோட நன்மைக்காக தான் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. என் ஆசீர்வாதத்தோட உன் வீட்டில் இனி மகிழ்ச்சி பெருகும்படியும் நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமா நிம்மதியாக வாழும்படியும் நான் அற்புதம் செய்ய போகிறேன். ரொம்ப நாளாவே நீயும் திருச்செந்தூருக்கு வரணும்னு திட்டம் போட்டு ஆசைப்பட்டு காத்துக்கிட்டே இருக்க. ஆனால் இப்போது அதற்கான வாய்ப்பு உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. ஏன்னா உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வாய்ப்புகளை உனக்கு உருவாக்கி வச்சிருக்கேன். நான் உனக்கு கொடுத்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டு நீயும் வாழ்க்கையை ஜெயிச்சு மிக சொகுசான வாழ்க்கையை சுகமாக வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்புறம் என்ன, சந்தோஷமா ஒரு நாளைக்கு குடும்பத்தோட நீ என் ஆலயத்துக்கு வந்து என்னை பார்த்துட்டு போகலாம். ஒவ்வொரு முறையும் நீ என்னை பார்க்க வரலைனாலும் ஏதாவது ஒரு உருவத்தில் யார் மூலமாகவாவது நான் வந்து உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் என் செல்வமே.
இப்போது உன் வாழ்வில் இருக்கும் சறுக்கல்கள்ல நீ மீண்டு வந்து சாதனை படைச்சு சிறப்பாக வாழப்போற. உன் மனசுல இருக்கக்கூடிய எல்லா சிந்தனைகளையும் செயல்படுத்தி உனக்கு முழு வெற்றியை தர்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். ரொம்ப நாளா நீ செய்யணும்னு நினச்சி செய்ய முடியாம விட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் இப்போது உனக்கு வெற்றிகரமாக செயல்படுத்தி தரப்போறேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கை நிச்சயம் வெற்றி பயணமாகவே மாறும். நீ என் விழிபட்டு என் கண்ணெதிரே என் அருளுக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த அப்பன் முருகப்பெருமான் நான் எப்படி உன்னை பார்க்காம உன்னை விட்டு விலகி போவேன்? உன் வாழ்க்கை முழுவதுமே கஷ்டமும் நஷ்டமும் பிரச்சனையாகவுமே இருக்கேன்னு நினச்சிதானே வருத்தப்பட்ட. இதோ உன் தலையெழுத்தை மாற்றும் எண்ணத்தோட இந்த திருச்செந்தூரான் murugan உன்னை தேடி வந்துட்டேன். வேலன் இருக்கும்போது நீ வேதனைப்படக்கூடாது என் செல்வமே. உன் சோதனைகள் அனைத்தையுமே சாதனையாக மாறும்படி உனக்கான நல்லதை செய்யறதுக்காக நான் உன்னை தேடி வந்துட்டேன். சில நேரங்களில் மற்றவங்க உன்னிடம் ஆணவமாக அகங்காரமாக நடந்துக்கிட்டு உன்னை அடிமையாக ஆக்கணும்னு நினச்சாங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா என்ன? இதோ உனக்கு எதிராக இருப்பவர்களுக்கும் எதிரியாக நினச்சி வேலை செய்கிறவங்களுக்கும் பாடம் புகட்ட போகிறேன். நீ யாருங்கிறதையும் அவர்களுடைய தவறு என்னங்கிறதையும் அவர்களை உணர வைப்பேன். தேவைக்கு மட்டுமே உன்னை பயன்படுத்திட்டு அப்புறம் உன்னை தூக்கி எறிஞ்சு உதாசீனம் செய்பவர்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ எனக்கு மிகவும் பிரியமான பிள்ளை அல்லவா? உன் மனசு கலங்கும் போது, நீ வருத்தப்படும் போது உனக்காக நான் வராமலா இருப்பேன்? இதோ இப்போது உன்னை தேடி வந்துட்டேன். உனக்கு துணையாகவே இனி இருக்க போறேன். நீ தைரியமாக இருக்கணும் என் செல்லவே. உன்னுடைய குடும்பத்தின் எதிர்காலத்தை பற்றி உன் மனசுல கவலையே வேணாம். உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் நல்லபடியாக நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்க நான் இருக்கேன். இப்போது தடங்களாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சிக்கல்களையும் தீர்த்து வச்சு எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக நல்ல விதமாக நன்மைகளாக நான் ஆக்கி தரப்போறேன். என்னையே வணங்கக்கூடிய உனக்கு எங்கேருந்து தான் இவ்வளோ கோபம் வருதுன்னே தெரில. அடிக்கடி உன் வீட்டில் உன்னை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட நீ கோபப்படுறத பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக தான் இருக்குது. முதல்ல உன் கோபத்தை குறைச்சிக்கிட்டு அமைதியாக செயல்படு. உன் கர்ம வினையை தீர்க்கக்கூடிய நல்ல சக்திகள் உன்னிடம் வந்து சேருவதற்கான காலகட்டம் இது. இந்த நேரத்தில் நீ நல்ல ஆற்றல்களையும் நல்ல சக்திகளையும் பெற்று வாழ்க்கையில் ஜெயிச்சு நிற்கணும்னா தேவையற்ற சிந்தனைகளை கட்டுப்படுத்தி மனசை ஒருநிலைப்படுத்த வேண்டியது அவசியம்.
உன்னை விட்டு போனதை பற்றியே யோசிக்காம இன்னும் நீ என்னென்ன பெறணும், உன் வாழ்க்கையில் என்னென்ன வந்து சேரணுங்கிறத பற்றி யோசி. உன் வாழ்க்கையில் ஒரு புதுமையான இறை அனுபவம் உனக்கு கிடைக்க போகுது. நீ நினைச்சதெல்லாம் உடனுக்குடனே நடந்து உன்னை சுற்றி நல்ல சக்திகள் இருப்பதையும் நீ என் மேலே வச்சிருக்க இறை பக்திக்கும் தான் நான் பலன் கொடுக்கிறேங்கிறதையும் நீ உணர்வதற்கான காலகட்டம் இது. இனிமே எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கையில தினசரி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாம நீ திணறது எனக்கு தெரியும். உன்னுடைய எல்லா சிக்கல்கள்ல இருந்தும் பிரச்சனைகள்ல இருந்தும் உன்னை மொத்தமாக மீட்டெடுத்து உனக்கு வழிகாட்டுவதற்காக தான் இந்த murugan காலையிலேயே உன்னை தேடி வந்துட்டேன். உன் கர்ம வினையெல்லாம் போக்கி உனக்கான கஷ்டங்களை தீர்த்து வச்சு உன் பிரச்சனைகளையெல்லாம் நல்லபடியாக முடிச்சு வச்சு உன் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். என் அருளால உனக்கு எல்லாத்தையும் தைரியத்தையும் தாங்கும் சக்தியையும் அதிகமாக கொடுக்க போகிறேன் என் செல்வமே. இனி எல்லாமே தானாவே சரியாயிடும். நீயே எதிர்பார்க்காத பல நேரங்கள்ல என்னுடைய தரிசனம் உனக்கு கிடைச்சிருக்கு தானே. ஏன்னா நீ எப்போ குழப்பமா இருந்தாலும் நான் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உனக்கு தரிசனம் கொடுத்துருக்கேன். ஆனா நீ தான் ஏதாவது குழப்பத்தோடும் யோசனையோடும் கவலையோடும் என்னை உணர்வதையே மறந்து நான் இருக்கேங்கிறதையே மறந்து வருத்தப்பட்டுக்கிட்டே நேரத்தை வீணாக்கியிருப்ப. ஆனால் இப்போது உன் மனசுல இருக்கக்கூடிய புது நம்பிக்கையின் காரணமாக உன் மனசுல அமைதி உண்டாகும். உன் அமைதியின் மூலமாக நான் உன் கூட நிழலாய் உன்னுடனேயே இருக்கிறேங்கிறத நீ தெளிவாக உணர்வாய். இப்போதுதான் உன் வாழ்க்கையில நீ சரியான பாதையில போக ஆரம்பிச்சிருக்க. நீ சந்தேகமின்றி தெளிவாக செயல்பட்டு நினைத்ததை அடைய தயாராகு. நீ என்கிட்ட வேண்டி கேட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் உனக்கு வெகு சிறப்பாக நான் நடத்தி கொடுத்துட்றேன். சில விஷயங்கள்ல நீ சிரமத்தை சந்திக்கலாம். ஆனால் அந்த சிரமங்களும் சிக்கல்களும் தான் உன் வாழ்க்கையில உன்னை பக்குவப்படுத்துங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. இனிமே நீ எதை பற்றியும் கவலைப்படாம என் மேலே பாரத்தை போட்டுட்டு உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்யும்போது எல்லாமே உனக்கு சாதகமாக முடியும்படி இந்த murugan நான் செய்வேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எத்தனையோ விதமான கஷ்டங்கள்ல இருந்தும் மனவேதனையிலிருந்தும் மன அழுத்தத்திலிருந்தும் இப்போது நீ மீண்டு வரப்போற. உன்னுடைய துன்பமயமான காலத்துக்கு பின்பாக இப்போது இன்பமயமான மகிழ்ச்சியான காலத்தை நான் உனக்காக வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தேன். இனிமே வரப்போற வருங்காலத்துல உனக்கு நடக்க போறத பார்த்து நீயே வியக்க போற. தைரியமாக இருக்கணும் என் செல்வமே.
இப்போது உன் வாழ்க்கையில அற்புதங்கள் நடப்பதற்கான நேரம் வந்துருச்சு. யாராவது உன்கிட்ட வந்து நீ தினமும் முருகனை வணங்குற, அவரையே நம்பி இருக்க, ஆனா உன் அப்பன் murugan உனக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்டாங்கன்னா அவர்களுக்கு பதில் சொல்லும்படி அற்புதங்களை நிகழ்த்துவதற்கு நான் தயாராயிட்டேன். இனிமே நீ நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு உயரப்போகுது. அடுத்தடுத்து உனக்கு மாபெரும் வாய்ப்புகளும் கிடைச்சு அதன் மூலமாக நீ ஜொலி ஜொலிக்க போகிறாய் என் செல்வமே. எல்லாருக்குமே வாழ்க்கை அழகா அமைஞ்சிடாது. அமைஞ்ச வாழ்க்கையை அழகா மாத்திக்கிறது அவங்க அவங்க கைகளில் தான் இருக்கு. அதை மாற்ற முயற்சி செய்யாமலேயே என் வாழ்க்கை நல்லா இல்லை, என் வாழ்க்கையில் அது குறைவு இது குறைவுன்னு குறைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. கிடைச்ச வாழ்க்கையை குறையுடனே வாழாம அதை மாற்ற முயற்சி செய்யணும். உனக்கு பிடிக்காத விஷயங்களையும் உனக்கு நடக்காத விஷயங்களையும் நடப்பதற்கு நீ முயற்சி செய்யும்போது உன் வாழ்க்கை நிச்சயமாக அழகாக நீ நினைச்சது போலவே மாறும். கிடைச்ச வாழ்க்கை அமையாத போது அமைஞ்ச வாழ்க்கையை நீ எதிர்பார்த்தது போல மாத்திக்கிறது தானே புத்திசாலித்தனம். உன்னுடைய முயற்சியின் மூலமாக மட்டும்தான் உன் வாழ்க்கையை நீ நினைச்சது போல அழகாக ஆக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செய். இன்னைக்கு முயற்சி செஞ்சா நாளைக்கே பலன் கிடைச்சிடணும்னு எதிர்பார்க்காம முயற்சிகளை நீ சரியாக செய்யும் போது அதற்கான பலன் கிடைக்கும்னு அதை அப்படியே முழுசா நம்பு. கோடி கோடியா பணம் கொட்டி கிடந்தாலும் பிடிச்சவங்களுக்கு எதுவுமே அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்காம காசு இருந்து என்ன பிரயோஜனம்? அதுக்கு பதிலாக இப்போ காசு பணம் பெருசா இல்லைனாலும் தனக்கு பிடிச்சவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சத அவங்க எதிர்பார்த்ததுக்கு முன்பாகவே வாங்கி கொடுப்பது தான் நல்ல பழக்கம். அப்படிப்பட்டவங்களுக்கு வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும். நீயும் காசு பணத்துக்கு பெருசா முக்கியத்துவம் கொடுக்காம உன்னை பிடிச்சவங்க மகிழ்ச்சி அடையும்படி அவங்க மனசுக்கு பிடிச்சத உன்னால முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்து. உன் வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களும் மிக சிறப்பாக நடக்கும்படியும் உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு வேலையையும் நீ ஆர்வத்தோட சரியான மனசோட நிதானமா பொறுமையா பொறுப்பா கவனமா செய்யும் போது அது எல்லாமே நீ நினைச்சதை விட நல்ல சிறப்பாகவே நடந்து முடியும். இனிமே என்ன ஆகுமோன்னு பயந்து பயந்து வாழாம எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பிக்கையோட வாழ ஆரம்பி. நான் உனக்காக எதுவுமே செய்யலைன்னு மட்டும் நினைக்காத. நான் உன் கூடவே இருந்து எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காத அளவுக்கு உன்னை பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லா ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் உன்னை விட்டு விலக்கி வச்சுட்டு நீ நினைச்சதை விட நல்ல காரியத்தையும் நல்ல விஷயத்தையும் விசேஷத்தையும் உன் வீட்டில் நடத்தி கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு தானே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன்.
நீ ஒருபோதும் யாரையும் ஏமாத்தி உன் வாழ்க்கையில ஜெயிக்கணும் முன்னுக்கு வரணும்னு நினைக்காத. ஆனா அப்படி யாராவது உன்னை மற்றவங்க ஏமாத்திட்டாங்கன்னா எதையாவது செஞ்சு அவங்கள ஜெயிக்காம நீ விட்டுறக்கூடாது. ஒருவர் உன்னை ஏமாற்றும் அளவுக்கு நீ ஏமாளி கிடையாது. நீ என்னுடைய பிள்ளை. சீரும் சிறப்பும் திறமையும் பேரும் புகழும் பெருமையும் பெற்ற பிள்ளை. நீ யார் முன்னாலையும் ஏமாந்து போய் நிற்கக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது எல்லாரையும் ஜெயிச்சு உன் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர முயற்சி செய். நானும் உன் கூடவே இருந்து நீ நினைச்ச காரியங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி முடிச்சு தர்றேன்.